அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ணா காலையில் எழுந்திரிச்சு குளிச்சு முடித்து ரெடி ஆகிடுச்சி நெத்தியில் ஒரு பட்டையை போடுவோம் ஏண்டி பேச்சு தாய் ஏதாச்சும் போடன்டி என்னது தொடப்பத்தை தூக்கி போடுறா ஏண்டி உனக்கு உனக்கு அவளக்கலாம் போச்சா நீங்கள் தானே ஏதாச்சும் போடுன்னு சொன்னீங்க என் நான் வைத்துக்கு ஏதாச்சும் போட சொன்னடி வாங்குற காசெல்லாம் குடிச்சுக்கிட்டே இருந்த வயிற்றுக்கு எங்கே இருந்து வரும் ஏடி இந்நேரம் சூடாக இட்லி அவிச்சு தேங்காய் சட்னி அரைச்சி வச்சிருப்பேன்னு நினச்சில்ல நான் குளிச்சுட்டு வந்து உக்காந்துருக்கேன் சும்மா உட்காந்தா என்ன வரும் ஏதாச்சும் கொடுத்துட்டு உக்காரணும் அப்போ வரும் சூடாக இட்லியும் தேங்காய் சட்னியும் சரி இருக்கிறத போடு ரெண்டு நாள் பழைய சோறு இருக்கு போடவா ஆஹா விட்டா அதுவும் போயிடும் சரி கொண்டு வா ஆமாம் தொட்டுக்கு எதுவும் இல்லையா ஊருகா தான் இருக்கு தொட்டு நாக்கில் வச்சு சாப்பிட்டு போங்க என்ன அது ஊர்காயா ஏயா குவாட்டருக்கு ஊருகா தொட்டுக்கிற பழைய சொத்துக்கு ஊருகா தொட்டுக்க மாட்டியோ எனக்கு சோறே வேண்டாம் போதுமா என்னாச்சு இந்த மனுஷனுக்கு மிச்சம் டெய் எல்லாரும் வந்துட்டீங்கல்ல இன்னைக்கு மேலே தெரிய ஆறுமுகம் வீட்டில் காது குட்டு நாலு கடை வெட்டி கலியஞ்சோரும் போடுறாங்க போதுமா ஊர் ஜனம் அம்புட்டும் அங்கே தான் இருக்கும் நம்ம ஆளுங்க எல்லாம் அங்கே ஆகிடுங்க அண்ணே காது குத்துனா மொய் வைக்கணுமாண்ணே நாம் என்னை கடை அதெல்லாம் வச்சுருக்கோம் போனோமா தலைக்கறியை சாப்பிட்டோமா தலையை திக்கிட்டு வந்தமான்னு இருக்கிறத விட்டுட்டு மொய்யடியுன்னு பேசிக்கிட்டு இருக்க ஆறுமுகம் யாரிட நம்ம ஆள் சங்கத்துக்கே வந்து பத்திரிக்கை வச்சுட்டு போயிருக்கான் அண்ணே சரக்கு யார் செல்வனே தேய் பத்திரிக்கை வைக்கி வந்த ஆறுமுகத்துக்கிட்ட அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு ஃபுல்லு காட்டையை போட்டேன் அவனும் நாம் வந்தால் போதும்னு கொடுத்துட்டு போயிட்டான் அது மட்டும் இல்லடா எப்போ அவன் கிடா வெட்டுறன்னு சொன்னானோ அப்போவே தலக்கறையை நான் புக் பண்ணிட்டேன் இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வண்டியை தான் எல்லோரும் ஸ்பாட்டில் அசம்பிளாகுங்க பாட்டிலோட அசம்பிள் ஆகணும் புரியுதா சிக்ஸ் லைக் அப்பாடா ஆறுமுக வீட்டுக்கு வந்தாச்சு என்னது இவ்வளோ கூட்டம் இருக்குது சும்மாவ கரியும் சோறாச்சே அத்தான் இவ்வளோ கூட்டம் இங்க நம்ம டீமே காணோம் அண்ணே எப்படா வந்தீங்க கெடாவே யாரு கையிலே வந்துட்டோனே ஆஹா நமக்கு மேல பறக்க வெட்டியா இருக்காங்க டேய் ஒருத்தன் தலைக்கறி சமைக்கிற இடத்துல போய் நில்லுங்க இன்னொருத்தன் பந்தி எங்க போடுறாங்களோ அங்க போய் நில்லு இடம் பிடிக்கணும் டெய் நீ போய் சரக்கெல்லாம் எடுத்து வச்சு ரெடி பண்ண போ எல்லாம் சரி காது எப்ப குத்துவாங்க எப்ப ஆறுமுகம் எப்பா காதை குத்துவீங்க தாய்மாமா வந்ததும் என்னடா நடக்குது அண்ணே இப்பதானே, தானே அண்டாவில் கறி அள்ளி போடுறாங்க ஆஹா அப்ப இன்னும் கொஞ்ச நேரத்துல அது குழம்பு ஆயிடும் முதல்ல சரக்கு அடிச்சிட வேண்டியதுதான் அப்பாடா ரெண்டு ஃபுல்லு ஆளுக்கு ஆஃப் அடிச்சாச்சு மொட்டா குடியும் கெட்டா கறியும் எப்பா உள்ளே போய் சப்ளையர்கிட்ட தலைக்கறியை தனியாக எடுத்து வைக்க சொன்னு சொல்லு போ டேய் எல்லாரும் கறியை நல்லா சாப்பிட்டுக்குங்க அடுத்த ஊருக்குள்ளே விசேஷம் எப்போ வருதுன்னு சொல்ல முடியாது புரியுதா அண்ணே அண்ணே ஏண்டா தலைக்கறியை எடுத்து வைக்க சொல்லுன்னு சொல்லி அனுப்புனா தலைக்கறிக்கே ஓடி வர்ற என்னாச்சுடா இன்னும் பந்தியை போடலைன்னு ஒரே பிரச்சனையாக இருக்கு என்ன அது பிரச்சனையா தலைக்கறியை நம்பி தண்ணி அடிச்சிட்டு நிற்கிறேன் வந்து பிரச்சனைன்னு சொல்கிற ஆ இன்னைக்கு பந்தி நடக்குமா நடக்காதான்னு தெரியலையே ஐயா ஆஹா சண்டை முடியறதுக்குள்ள போதையே இறங்கிடும் போல இருக்க ஐயா தலைக்கறியை நம்பி வந்த நம்மளை தனியாக நின்று புலம்ப விட்டாங்களையா இன்றைக்கி என்ன சண்டை நடந்தாலும் சரி தலைக்கறியை சாப்பிடாம இங்கேருந்து போகக்கூடாது